இரு சொல்றேன். ராயபுரம் கிழக்கு மண்டல் தலைவர் அசோக் குமார் இவர் தான். இன்னைக்கு இவருக்கு பிறந்த நாள். அதனால கட்சி சார்பாக கட்சி சார்பாக எல்லாரும்
யூடியூப் சேனல் அது. நாளைக்கு மீம்ஸ் வரும் பாருங்க.
மாலை சால்வை அணிவித்து எல்லாரும் மரியாதை செய்கிறார்கள். எல்லாரும் பாருங்க.
வச்சு செஞ்சு விட்டாங்க.
அவர் ஒரு மண்டல் தலைவர், மத்திய மண்டல் தலைவர். நீங்க பொறுப்புலாம் சொல்லிட்டு போங்க இதுல அப்படியே.
அவன மண்டல தலைவர், இளைஞரணி மண்டல தலைவர்.
ஆ, சொல்லுங்க. இவரே இளைஞர் அணி மண்டல் தலைவர், வட சென்னை கிழக்கு மாவட்டம். அப்படியே வந்து இதுல பொறுப்பு சொல்லிட்டு போனோம். அப்படியே நல்லா இப்படி பக்கத்துல வாங்க.
பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறேன்.
கேக் வெட்டு. ஆ. இவர் பேர் நாகராஜ் தானே? நாகராஜ் பொறுப்பு சொல்லிட்டு போங்க. ஆ, ராயபுரம் மண்டல் பொருளாளர். அவரு நிறைய காசு வச்சிருக்காரு, அதனால பொருளாளர் போட்டாங்க. இவங்க மகளிர் அணி பொதுச் செயலாளர். இவங்க இவங்க மகளிர் அணி செயலாளர். இவரு மண்டல் செயலாளர் சுகுமார். இவங்க மகளிர் அணி செயற்குழு பெரிய புள்ளி.
ஆ, மகளிர் அணி, மகளிர் அணி.
அப்படியா?
யாரும் ஒத்துக்க மாட்டீங்க எங்க அக்காவை மாநில செயற்குழு உறுப்பினர்.
மகளிர் அணி சொன்னாங்க.
வாங்கண்ணா. இவங்கதான் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு நிரஞ்சன் அண்ணா அவர்கள். ரொம்ப அன்பானவர், பண்பானவர். என் சாந்தியக்கான ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இவர் வந்து
நாளைக்கு சேனல்ல போச்சு.
அண்ணா வாங்க, சந்துரு வாங்க வாங்க.
மேற்கு மண்டல் மேற்கு மண்டல் தலைவர் பிரகாஷ். ஆ, இவரு விவசாய அணி செயலாளர், பொதுச் செயலாளர் திலக்குமார். இவர் வந்து விவசாய அணி செயலாளர் புருஷோத்தமன். இவர் வந்து மத்திய மண்டல் தலைவர் சந்துரு. அப்புறம் யாரும் சொல்லப்பா, யாராவது சாந்தி மரியாதை கொடுக்க ம்.
வளைச்சு வளைச்சு
ஆ, எடுங்க, எடுங்க. இந்த பாருங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா? ஆ, இப்ப பாருங்க. சொல்லிட்டேன், நீங்க கவனிக்கல.
நல்லி அக்காவை சொல்லியே.
போடுங்க, சால்வை போடுங்க.
சாந்திகா, நல்லி அக்காவை சொல்லியே.
சொன்னேன், எல்லாம் நீங்க கவனிக்கல.
ஒரு ஆள் மிஸ் பண்ண மாட்டேன்.
இன்னொரு வாட்டி சொல்லிருமா? ஆ, மகளிர் அணி மா- மாவட்ட செயலாளர் இவங்க நளினி. இவங்க மகளிர் அணி பொதுச் செயலாளர். ஆ, இவரு என்னது மகேஸ்வரன்.
மகேஸ்வரன் மகேஸ்வரன்.
என்ன அணியில? ஐடி சோசியல் மீடியா மாவட்ட செயலாளர். அவர் சால்வை அறிவிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாங்க. உங்க பேர் என்ன பேர்? நிர்மலா. ஆ, இவர் நிர்மல் குமார் மரியாதை செய்கிறார்.
போதும் போதும்.
பாருங்க. ஏய், நான் மாலை போறது யாருமே இல்ல, அப்படியே பிடிங்கப்பா ஒருத்தர். இல்ல இப்படி திருப்பிக்கலாம். ம்.
நாளைக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வரீங்களா?
ஆ, அது எப்படி?
எடுத்துட்டு எங்க மாவட்ட தலைக்கு நாளைக்கு பர்த்டே.
நாங்க கூட புக் பண்ணிக்கிறோம்.
நாங்க இப்பயே புக் பண்ணிடுறோம்.
பத்திரிக்கை சொல்லி தெரியுதா?
தள்ளுடி.
சைடா இருக்கு, நேரம் வந்துடு.
தள்ளுடி தள்ளுடி, அப்புறம் திட்டுவா என்னைய உனக்கு அது காட்டினா.
ஏன்?
ஆ ஓகே ஓகே.
அப்படியே இரு, அப்படியே ஒண்ணும் செய்யாத.
நான் ஒன்றும் செய்யல, மணியே செய்யி.
மாலை மாலை மேல எடு.
நீ ஒரு சால்வை போட்டு போட்டோ எடு போ.
ஆ, இப்ப இப்படி இப்ப எடு.
தம்பிக்கு ஒரு போட்டோ பிடிங்க.
ஓகே ஓகே.
போ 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 போ.
ஆ, மாலை அணிவித்து மரியாதை செய்யலாம்.
உன் தம்பி இன்னும் போடவே இல்லை.
பர்த்டே
போடாத
போடா போடா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நலமுடன் பல்லாண்டு காலம் வாழ வளமுடன் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
போடுறேன் போடுறேன். ஆ போடு, ஆ போட்டோ போடு.
ஆ, மண்டல் பொது துணைத் தலைவரா என்ன, மண்டல் செயலாளர் சுகுமார் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். ம் எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
போட்டோம்பா. அதோட ரஜினி படம் மாதிரி ஆகி போச்சுப்பா.
ம் ஓகேவா?
ஹவுஸ்ஃபுல்லு.
ம் அப்படியே இருங்க.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் தான் வந்து போட்டோம்.
இவர்தான் மண்டல் தலைவர் அசோக் குமார். நல்லா பாருங்க.
நான் பொண்ணை பார்க்க போறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான். ம் ம் போடலாமே போடலாமே.